பொம்னாட்டி மோள அடிச்ச கம்நாட்டி
ஏய் மின்னாடி உட்கார்ற, கீழே உட்கார்ற, கீழே உட்கார்ற.
எனக்கு அட்ரா.
எப்படி
இப்ப அந்த அம்மாக்கு அப்புறம் இல்ல.
முருகா அவனை தேடி தேடி முகமது வருதே, என் முருகா அவனை தேடி தேடி முகமது வருதே, என் முகமது வருதே, காவடியா தான் மனசு கலங்குதே. என் முருகா அவனை தேடி தேடி முகமது வருதே, என் முகமது வருதே, காவடியா காணாமலையா மனசு கலங்குதே. யாருக்கு அரசாங்கத்துல சாமி
ராணியம்மா வணக்கம்.
முடிவா? பெண்ணா பெண்ணை பிடிச்ச பேசாசி அடிவீலி.
அப்புறம் பாரு
இல்ல அக்கா, நீங்க எல்லாம் தாய் குலம் தான், தவறா நினைக்கல. பொம்பளையா பிறந்தோம் அபிமானத்துக்கு தான் அந்த ஆடையை மேல உடுத்துறோமே தவிர அசிங்கத்துக்கு கிடையாது. ஒரு பெண்களா பிறந்தவங்களும் மேலே இருப்பது வானம், இந்த உடலில் இருப்பது அபிமானம். இந்த அபிமானம் தான் இந்த மார்பிள் இருக்க துணி ஒதுங்கி போனா கூட தாய்களுங்களை பாரு, எப்ப பார்த்தாலும் இந்த தேலை இப்படி இழுத்து மூடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இந்த அபிமானம் வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உள்பா வடை கட்டிட்டு வந்தியாடி ஏன்டி
ஈத்து ஈத்து மூடுவான்.
இல்ல அதை காணும் காணும்.
என் மானகட்ட சக்காலத்தி உள்பா வடை கட்டி வந்தியாக்கிற என்னடி திமிரு அள்ளிக்கிற மானகட்ட நாய.
ஏம்மா உள்பாவடை துவச்சு கொடி கவர்ல காய போட்டிருந்தேன்.
ஆமா,
என் புருஷன் வேட்டி நினைச்சு அதை கட்டிட்டு போயிட்டான்.
உன் புருஷன் உன்னை விட கேவலம் கட்டவனா இருப்பான்னு நினைக்கிறேன்.
பாவாடை வேட்டி தெரியாது,
உன் புருஷன் உள்பாவடையும் துண்டு வேட்டின்னு தெரியாத எடுத்து கட்டிட்டு போறான் பாரு.
வேட்டி தெரியாது.
ஏன்
அவன் மனுஷனா?
என்ன மாதிரியே கண்ணாடி போட்டு உட்காந்துருக்காரு பாரு, அவர் தான் என் வீட்டுக்காரர்.
யாரு யாரு இந்தாண்டவா, நேருக்கு நேர் போஸ் கொடுத்துக்கிறீங்களா?
கண்ணாடி போட்டுக்கிட்டு லவ் பண்ணு, அப்பதான் யாருக்கும் தெரியாது.
சரி பாப்பா, வணக்கம் என்று சொன்னால் வாழ்வு தரும் வணங்கிய பிள்ளைதான் செய்தோங்க.
சரி தோங்க.
உலகத்திலே பெரிது மரியாதை அல்லவா?
ஆமா ஆமா,
இந்த மரியாதையானது கடையில போயிட்டு காசு கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது.
பொருள் அல்ல,
வயதுல பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் வாங்கன்னு சொன்ன மரியாதை, வாடான்னு சொன்ன மரியாதை கிடையாது.
மரியாதை, மரியாதை அல்ல.
ஏன்னு சொன்னால் அப்பேற்பட்ட மரியாதையை இப்பேற்பட்ட சபையில் எனக்கு கொடுத்தபடினால அந்த பகவானுடைய அருளால இன்னும் இந்த கலையிலே மேன்மடைந்து சுபேச்சு பதியாகத்தான வாழ்வாகி உனக்கு வரமானது கொடுத்திருக்கிறேன்.
ஆ ஆ சரி, ஆ ஆ நல்லதம்மா.
பேசுவதை கவனமா கேட்பாயா?
கவனமா கேக்குறேன்.
உஜாரா பேசுவாயா அல்லவா?
உஷாரா பேசுவேன்.
நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுக்கா, விளம்பாவூர் என்றாலும் மச்ச நாட்டுக்கு சமத்துவமான நாடு.
நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம், தாலுக்கா. ஆமாம்மா.
மச்ச தேசம் எங்கே இருக்கிறது? நாற்பத்தி எட்டாவது தேசம்தான் மச்ச நாடு.
சரி.
அதுக்கு மச்ச தேசம் என்று ஏன் பேர் வந்தது?
ஏன் பேர் வந்தது உங்களுக்கு தான் தெரியும்.
சில ஆசிரியர்கள் வந்து சொல்கிறார்கள், அவரவருக்கு தெரிஞ்சது.
ஆமா ஆமாம்மா.
மச்ச தேசம் என்று சொல்வதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
என்ன அர்த்தம்?
மச்சம் என்றால் மீன், மச்ச என்றால் பசுமை.
மீன், பசுமை
அந்த நாட்டில் எங்க பார்த்தாலும் பசுமையாகத்தான பசுமை நிறைந்திருந்ததாம்.
இருந்ததாம்.
அதனால தான் பசுமை நிறைந்தனால் நாற்பத்தி எட்டாவது மச்ச நாடு பேர் வைத்தார்கள்.
உண்மை.
புரிகிறதா?
சரி.
அப்பேற்பட்ட மச்ச நாட்டுக்கு சமத்துவ நாடு விளம்பாவூர்.
விளம்பாவூர்.
பார்த்தாயா மக்களை?
ஆ பார்த்தம்மா, பார்த்தேன்.
பார்த்தாயா கூட்டத்தை? பார்த்தியா? எவ்வளவு ஒரு அமைதியாகத்தானே நாடக பிள்ளைகள் வந்திருக்கிறார்களே, இந்த நாடகத்தை எப்படி நடத்துகிறார்கள் என்று ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, வந்திருக்காங்க. ஆமா, சூப்பரா பாத்துட்டு.
புரிகிறதா?
ஆ
அதனால நான் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கவனமாகத்தானே கேட்டு உன்னுடைய அஜாக்கிரதை தனக்கு தூக்கி ஓரமா போட்டு விட வேண்டும்.
ஆ ஆ ஓரமா போட்டுறேன் போட்டுறேன்.
போடுவாயா? பேசலாமா?
பேசலாம்.
ராரி ராரோ இறைவா ராரி ராரோ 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 ராரி ராரோ இறைவா ராரி ராரோ. பாப்பா, இதற்கு அர்த்தம் என்ன சொல்லு பாக்கல.
ராரி ராரோ யார் யாரோ யார் யாரோ, இன்னைக்கு யாரோ நாளைக்கு யாரோ.
ஏய், அப்படி கிடையாது.
ஓ
ஒரு தாயானவள் ஒரு வயிற்றிலே ஒரு குழந்தையை சுமக்கிறாள்.
சரி.
அப்படி சுமக்கக்கூடிய நாள்களிலே முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து அந்த பிள்ளையை மடியில வைத்துக் கொண்டு எப்படி ஆராட்டுகிறாள் தெரியுமா?
பெற்றெடுத்து ஆ
ஒரு மனிதனா பிறந்தவருக்கு ஏழு பிறவின்னு சொல்கிறான்.
ஆமா.
அந்த ஏழு பிறவி யாருக்கு கிடைக்கும்?
யாருக்குமா?
நன்மையை ஒரு மனிதன் பிறந்தது பூமியிலே பிறந்து எவன் ஒருவன் நன்மையை செய்து கொண்டிருக்கிறானோ அந்த நன்மையை செய்பவனுக்கு மட்டும்தான் ஏழு பிறவி உண்டு.
பிறந்து செய்து கொண்டிருக்கிறாரோ ஏழு பிறவி உண்டு.
நன்மையை செய்யாத தீமையை செய்பவனுக்கு நரகம்தான் உண்டு.
நரகம்தான்.
அப்படி ஒரு குழந்தை ஒரு தாயின் மடியிலே பிறந்தவுடனே அந்த தாயானவள் வைத்துக் கொண்டு மடியிலே எப்படி தாளாட்டுகிறது தெரியுமா?
பிறந்தவுடன் எப்படியம்மா?
ஆறாரோ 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 இதை யார் அறிவாரோ என் கண்ணே.
ஆறாரோ ஆறு யார் அறிவாரோ?
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
இதுக்கு முன்னாடி நீ ஆறாரோ, என்னவா பிறந்தாயோ, யார் வீட்டுல பிள்ளையா இருந்தியாயோ, என்ன ஜென்மத்தில் இருந்தாயோ, ஆறாரோ.
ஆமா. யார் யாரோ, ஏதா பிறந்தியோ, இருந்தியோ, இருந்தாயோ, யார் யாரோ, ஆறாரோ, யார் யாரோ
இதுக்கு முன்னாடி நீ யாராரோ, எனக்கு வந்து நீ பிள்ளையா பிறந்திருக்கிறாயே, இதை யார் அறிவாரோ?
பிறந்திருக்காயே, யார் அறிவாரோ,
இதுக்கு முன்னாடி நீ என்ன ஜென்மத்தில் என்ன பிறவியில இருந்தாயோ, எனக்கு வந்து இப்ப பிள்ளையா பிறந்திருக்கிறாய், இது யாரு அறிவாரோன்னு தோழிதான் அருமையான பாடல் எழுதி வைத்திருக்கிறார்கள்.
இருந்தாயோ. ஆ சரி.
எப்படி?
எப்படிமா?
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் வரினால் மறைந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மண்ணில் வரும் நாள் மறந்து போகும்.
மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்ணில் ஒரு நாள் அமர்ந்துட்டே போகும்.
இந்த நாறு மூடால நமக்கு என்ன லாபம்? நாறு மூடால நமக்கு என்ன லாபம்? இந்த நம்பின வாழ்க்கைய பகலுக்கு என்னவாகும்? இந்த ஜென்மம் இருக்கிறதே, இது மாறி மாறி வரும் மானிட திரேகம்.
ஆமாம். திரேகம்
இது மண்ணில் ஒரு நாள் மறைந்துமே போகும்.
போகும்.
இந்த நாறு முடல் நமக்கு என்ன லாபம்?
லாபம்
நம்பின வாழ்க்கையும் பகல் கிணவாகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கைய பகல்ல கனவு கண்டா பலிக்காதுன்னு பெரியோர்கள் அப்ப சொன்னது போல வாழ்க்கையே அப்படித்தானா?
ஆகும். ஆமா. ஆ சரி.
புரிகிறதா? இந்த சுபாசமானது நம்ம இந்த பூமியில பிறந்து இந்த சுபாசமானது நம்மளை விட்டு பிரிந்த உடனே இந்த சுபாசமானது எங்கே செல்கிறது?
பிறந்து பிரிந்தவுடன் எங்கே?
மெய்யூர் செல்கிறது.
மெய்யூர்.
மெய்யூர்ல இருந்து மறுபடியும் பொய்யூர் வருகிறது.
சரி.
பொய்யூர்ல இருந்து மறுபடியும் பையூர் செல்கிறது.
சரி.
மெய்யூர் என்பது எங்கே?
எங்கே?
பொய்யூர் என்பது எங்கே?
எங்கே?
பையூர் என்பது எங்கே?
எங்கே?
என்ன கேட்கிறியா திரும்பி?
எனக்கா தெரியும்.
மெய்யூர் என்பது ஆகாயம், பொய்யூர் என்பது பூமாதேவி, பையூர் என்பது கர்ப்பப்பை.
ஆ பூமாதேவி. கர்ப்பகோலம்.
எங்கே வருகிறது?
எங்கே?
மெய்யூர்ல இருந்து.
ஆ
மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூரில் இருந்து பையூர் வந்தமே,
பையூரில் இருந்து பையூர் வந்தோமே, பையூரில் இருந்து பையூர் சென்றோமே,
மெய்யூரில் இருந்து பொய்யூர் வந்தமே, பொய்யூரில் இருந்து பையூர் வந்தமே,
பையூரில் இருந்து பையூர் வந்தோமே, பையூரில் இருந்து பையூர் சென்றோமே.
பையூரில் இருந்து பையூர் வந்தமே, பொய்யூர் வந்தமே, பூரி பக்கந்தமே. இது ஒருத்தர் தான் பாடணும்,
இது முதல் பாடப்பா.
இந்த பாட்டை ஒருத்தன் பாடுவாங்க, இன்னும் பேசி நீ பாடு. யார் யார் அது?
புரியுதா?
ஓ ஆ சரி.
அப்பா இந்த ஜென்மமானது மனிதன் என்ன செய்கிறான்?
ஆ
இந்த நம்ம சுவாசமானது நம்மளை விட்டு பிரிந்த உடனே, அக்கா சத்தம் போடாத அக்கா, நம்மளை விட்டு பிரிந்த உடனே இது ஆகாயமானது செல்கிறது.
பிரிந்தவுடன் சரி.
அப்ப தேவர்கள் அந்த ஆவியை பிடித்து இது நன்மை செய்திருக்கிறதா தீமை செய்திருக்கிறதா எடை போட்டு பார்க்கிறார்கள்.
பிடித்து ஆமா. ஆ ஆ
தீமை செய்திருந்தால் நரகம், நன்மை செய்திருந்தால் அதுக்கு கடவுள் மறுபிறவி கொடுக்கிறான்.
கொடுக்கிறார்.
மறுபிறவி கொடுத்து அந்த மெய்யூரிலிருந்து இந்த பொய்யூர் வருகிறோம், பொய்யூர்ல இருந்து மறுபடியும் பையூர் செல்கிறோம், பையூர்ல இருந்து மறுபடியும் இந்த பொய்யூர்ல பிறக்கிறோம்.
கொடுத்து மெய்யூரிலிருந்து வருகிறோம். ஆமா. பையூர் செல்கிறோம். பையூரிலிருந்து பொய்யூர் பிறக்கிறோம்.
பொய்யூரில பிறந்து என்ன பூரிப்பை கண்டோம்? நம்ம பிறந்து இந்த உலகத்துல எல்லாம் சம்பாரிச்சு வைக்கிறோமே தவிர நம்ம பூரிப்பு என்ன கண்டோம்?
ஆமா. ஒண்ணும் இல்லம்மா.
இந்த கடவுள் என்ன செய்கிறான் தெரியுமா?
என்ன செய்கிறார்?
நமக்கு ஒன்பது துவாரத்தை வைத்து முதல்ல வந்தது சொன்னிய ஒன்பது ஒன்பது ஒன்பதுன்னு, அது அந்த ஒன்பது கிடையாது.
ஆமாமா. ஆ
ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை, வெயிலுக்கு குளிருக்கு தாக்காது கட்டை.
உருவாக்கிய கோட்டை வெயில் மலைக்கு தாங்காத கோட்டை,
ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை, வெயிலுக்கும் குளிருக்கு தாக்காது கட்டை.
வாசலால் உருவாக்கிய கோட்டை வெயில் மலைக்கும் தாங்காத கட்டை
அன்பில்லா ஜென்மங்கள் செருப்பு கலட்டை.
கட்டை.
அன்பில் அன்பில்லா ஜென்ம.
செருப்பு காலட்டை, இந்த ஆவிய போனா யார் போடுவார் சட்டை. நல்லது செய்கிறவனுக்கு கடவுள் மறுபிறவி கொடுத்து நம்மளை மறுபடியும் கோழி எப்படி அபயம் காப்பது போலாகத்தானே இந்த கருவறையில கண்ணு மூக்கு கை கால் வைத்து ஒரு கடவுள் நம்மளை படைக்கிறார்.
ஆமா. படைக்கிறார்.
மறுபடியும் பறந்து இந்த பூமியிலே நம்ம பிறக்கிறோமே தவிர எத்தனை வாசல்?
ஆமா. பத்து மாதம்.
ஒன்பது வாசல்.
ஆ.
ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை.
கோட்டை.
இந்த உடம்பு இருக்கிறதே வெயிலுக்கும் தாங்காது, மழைக்கும் தாங்காது, குளிருக்கும் தாங்காது.
ஆ. ஆ. தாங்காது. தாங்காது.
மழை கொஞ்ச நேரம் வந்து நிக்க முடியுதா?
நிக்க முடியாதுமா.
வெயில்ல கொஞ்ச நேரம் நிக்க முடியுதா?
முடியாது.
குளிர் நேரத்துல கொஞ்ச நேரம் நிக்க முடியுதா? அப்ப இந்த உடம்பு எதுக்கு தாங்குது?
ஐயோ, முடியவே முடியாது.
அதான் ஒன்பது வாசலால் உருவாக்கிய கோட்டை, வெயிலுக்கு குளிருக்கு தாங்காது கட்டை, அன்பில்லாத சென்மங்கள் செருப்பு கால் அட்டை.
ஆமாம், எதுக்கும் தாங்க. கோட்டை. கட்டை.
சில பேர் சுணு மூஞ்சாவே நின்னுகிட்டு இருப்பான்.
அட்டை. ஆமா.
ஒரு பிச்சைக்காரன் வந்தா கூட அவனுக்கு இருந்தாலும் ஒரு ரூபாய் பிச்சை போட மாட்டான்.
ஆ. ஆ.
அப்பேற்பட்டவன்லாம் ஒரு மனிதன் காலிலே செருப்பு அணிகிறாரே, அந்த செருப்புக்கு கீழே அட்டைக்கு சமம்னு பாட்டி எழுதியிருக்கிறார்கள்.
ஆமாம். சரி.
செருப்பு கால் அட்டை, இந்த ஆவியும் போனா யாரு போடுவார் சட்டை?
ஆ.
இந்த ஆவி போன பிற்பாடு யாராவது நம்மள சட்டை பண்ண போறாங்களா?
ஆ. இல்லம்மா.
ஒரு மணி அக்கா உக்காருக்கா. ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த சுவாசத்தை இழுத்து இழுத்து விடுறான் சொல்லி பாக்கலாம்.
ஆ. ஆ.
அடாடாடாடாடா, இடமா பத்திரம் இம்மா இங்க குந்தனா என்ன? அங்கேயே தான் ஏறணுமா? நிம்மா இடம் இருக்கு இங்க குந்தா.
அது அங்க உட்காந்தாதான் குளிர் கடக்கும்.
புரியுதா? ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சுவாசத்தை இழுத்து விடுகிறான்?
தெரியாது.
இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம். இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம். இரவு பகலுமே அதுவே போய் வேசான்.
இரவு பகலும்
இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூறு சுவாசம் ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் விடுகிறான்.
சரிதான்.
இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூறு சுவாசம் இரவு பகலுமே அதுவே போய் வேசான். கருமுட்டி வந்தாலே தாய் தந்த பாசா, கருமுட்டி வந்தாலே தாய் தந்த பாசா, அந்த கடபக்கம் போனாலே கட்ட கீழாசா.
ஆரீராரோ அம்மா ஆரீராரோ இறைவா ஆரீராரோ ஆரீராரோ இறைவா ஆரீராரோ.
அப்படி ஒரு மனிதன் பிறந்தான், சில காலம் இருந்தான், பிறகு மறைந்தான்.
ஆ. சரி. இருந்தார்.
இந்த உலகத்தில் நம்ம சொல்வதற்கு எதுவுமே நமக்கு சொந்தம் என்று இது சொல்வதற்கு கிடையாது.
மறைந்தான். உண்மைதான்.
இந்த மண்ணிலே பிறந்து மண்ணோடாகத்தான மண்ணாகத்தான அழியக்கூடிய இந்த மானிட ஜென்மம்.
ஆமா. உண்மை.
ஏதாவது நம்ம சேர்த்து வச்சிருக்கிற பொருள் எடுத்துட்டு போறோமா?
ஒண்ணும் இல்லம்மா.
ஏதாவது நம்ம சொந்தம்னு சொல்ல முடியுமா?
ஆ?
ஒரு குழந்தையான ஒரு தாயினுடைய கருவறையில இருந்து இந்த யோனியின் வழியாகத்தான் ஒரு பிள்ளையானது பிறக்கக்கூடிய நேரத்திலே குவா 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 என்று கத்திக்கொண்டே பிறக்கிறது.
ஆமா. பிறக்கக்கூடிய காலத்தில்
ஏன்னா உக்காரு, என்ன
ஏய் ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க? உட்கார்றா.
உக்கார்ச்சாமே.
இல்ல இல்ல உட்கார சொல்றேன், பின்னாடி மறைக்குது. சரி சாமி உட்காருங்க உட்காருங்க. அப்பா அப்பா என்ன சொல்ல உங்ககிட்ட, ஒரு மனிதன் ஒரு குழந்தையா ஒரு தாயினுடைய வயிற்றில் இருந்து இந்த யோனி வேகத்தில் பிறக்கக்கூடிய நேரத்துல குழந்தை பிறந்துக்கும் போது அழுதுகிட்டே பிறக்குது.
ஆ ஆ இருந்து பிறக்கக்கூடிய நேரத்தில் ஆமா,
ஒரு மனிதன் இறந்து சுடுகாட்டுக்கு போகும்போது அழுதுகிட்டே போறோம்.
அழுது கொண்டே போறோம்.
அப்ப நம்ம என்ன அழுதுகிட்டு போறோம்?
ஒண்ணு இல்லம்மா, இல்ல
பிறக்கும் போது எதுவும் கிடையாது, நாளைக்கு சாகும் போது எதுவும் கொண்டு போவது கிடையாது.
கொண்டு போவதல்ல.
இந்த உலகத்திலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிலையான வாழ்க்கை கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
புரிகிறதா?
உண்மை.
புரியுதா?
ஆ படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கிறியா? என்ன படிச்சிருக்கிறாய்?
எம்ஏ படிச்சுட்டு அம்மையா நவுத்துறேன்.
எம்ஏ படிச்சுட்டு அம்மையை நவுத்துறியா? அம்மையை தான் நீ நவுத்துற மாதிரி தான் உன் தலை முடியும் கண்ணாடியும் குப்பையில கிடந்த மாதிரி ஒரு நைட்டியை போட்டுக்கிட்டு, ஏண்டி உம்மா சம்பாதிக்கிற ஒரு புதுசா ஒரு நைட்டி வாங்கி வச்சேன் என்ன?
இது புது நைட்டு தான்.
எவ்வளவுதான் படித்தாலும் படித்தவர் அறிவாளி கிடையாது, படிக்காதவர் முட்டாள் கிடையாது.
அறிவாளி அல்ல, முட்டாளம் அல்ல.
படித்தவரை பார்த்து அறிவாளின்னு சொல்லக்கூடாது, படிக்காதவரை பார்த்து முட்டாள்னு பேசக்கூடாது.
சொல்லக்கூடாது, பேசக்கூடாது.
படித்தவருக்கு படிக்காதவருக்கு என்ன ஒரு வித்தியாசம் தெரியுமா?
என்ன வித்தியாசம்?
படித்தவரை விட அப்போ உள்ள காலத்துல ஒரு பஞ்சாயத்துல உட்கார்ந்தா கூட அந்த பஞ்சாயத்துல பேசக்கூடிய வார்த்தைக்கு கட்டுப்படுவார்களாம்.
ஆ ஆ ஆ
பெரியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. படிக்காத இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியாதாம்.
பதில் சொல்ல முடியாது.
அப்பேற்பட்ட ஞானிகள் போலவே படிக்காத மேதைகள் பூமியில இருந்திருக்கிறாங்க.
ஆ இருந்தார்கள்.
ஏன் சொல்ல வந்தேன்னா ஒரே ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா?
ஆ ஆ சொல்லுமா.
ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க.
ஆ அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரு.
ஆ
இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கல்யாணம் முடிந்து விட்டது.
ஆ முடிந்து விட்டது.
கல்யாணம் முடிந்த உடனே ரெண்டு பேர்த்து மனைவிக்கு குழந்தையானது பிறந்து விட்டது.
முடிந்தவுடன் ஆ பிறந்தவுடன்
குழந்தை பிறந்த உடனே குழந்தை பிறந்தவுடனே ஒரு பிள்ளையா பிறந்த பிள்ளைக்கு தாய்ப்பால் குடிச்சா அந்த குழந்தை நல்லா இருக்கும்.
ஆமா.
தாய்ப்பால்னு கிடையாது.
ஆ
அப்ப அந்த ரெண்டு பேரும் என்ன செய்துட்டான், பிள்ளைங்களுக்கு பால் கிடைக்கலையே, தினந்தோறும் கடையில பால் வாங்கி எவ்வளவு நேரம் கொடுக்கறது, அதனால ரெண்டு பேரும் போவோம் சந்தைக்கு போயிட்டு ஆளுக்கு ஒரு மாடு வாங்கிட்டு வந்துட்டோம்னா தினைக்கும் பாலை கறந்து கறந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நடந்தே சந்தைக்கு போயிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ போயிட்டு மாடு வாங்கிட்டு வந்தோம்னா ஆமா. ஆ ஆ
சந்தைக்கு போயிட்டு, ஏய் இங்க கவனிக்கிறேன்னா, சந்தைக்கு போயிட்டு சந்தையில ஆளுக்கு ஒரு பசுமாடு வாங்குறான்.
ஆமாமா. ஆ ஆ ஆ எப்படி?
எப்படி? சினமாடா, இன்னைக்கோ நாளைக்கோ இன்னைக்கோ நாளைக்கோ கண்ணு போடுற மாதிரி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மாடு வாங்கிட்டாங்க.
செனமாடா வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டு அங்கிருந்து திரும்பி நடந்தே ஓட்டிக்கிட்டு வரானுங்க.
ஆ சரி சரி
வரும்பொழுது இருட்டி போய்விட்டது. வீட்டுக்கு போறதுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு.
சரி.
காட்டு வழியே வந்த இருட்டாகி போச்சு.
இருட்டாய் போச்சு.
அந்த காட்டுல ஒருவர் ஒரு மாட்டுல கொட்டா கட்டிக்கிட்டு மாடு வச்சுக்கிட்டு அந்த கொட்டாயில படுத்திருந்திருக்காரு.
ஆ ஆ மாட்டு கொட்டாயில
இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் போயிட்டு, அண்ணன்னா நாங்க இன்னும் ரொம்ப தூரம் நடந்து போகணும், எங்களால இந்தாண்ட போக முடியல, இந்த மாட்டை உன் கொட்டாயில கட்டிட்டு கொஞ்ச நேரம் நாங்க படுத்திருந்துட்டு காலையிலே போறோம்னா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை கொண்டு இவன் ஒரு தூணில இவன் ஒரு தூணில கட்டிட்டு அந்த இதுக்கு கொஞ்சம் வைக்கோல் எடுத்து போட்டுட்டு இவனை படுத்துக்கிட்டானு.
போயிட்டு ஆ போகணும், போக முடியல, கட்டிட்டு ஆ போறோம்னா ஆ சரி. ஆ சரிம்மா.
ரெண்டு பேரும் அங்கிருந்து நடந்து வந்த அசதி தூங்கிவிட்டானு.
ஆ ஆ
இவனு எப்படி ரெண்டு மனசுல நினைச்ச மாதிரியே ரெண்டு மாடு கண்ணு போட்டுருச்சு கொட்டாயில.
ஆ அப்ப ஆ ஆ சரி.
கண்ணு போட்ட உடனே அது நடு காடு. நடுக்காட்டுல கண்ணு போட்ட உடனே அந்த கண்ணுக்குட்டிய ஒரு கண்ணுக்குட்டி நரி எதிர் போயிடுச்சு.
ஆ ஆ
ஒரே ஒரு கண்ணுக்குட்டி தான் இருக்குது.
ஆ
ஒரு கண்ணுக்குட்டி என்ன பண்ணுது, இந்த தாயிலையும் ஓடி பால் குடிக்குது, இதுலயும் ஓடி பால் குடிக்குது, இதுலயும் பால் குடிக்குது.
ஆ ஆ ஆ
இவன் காலையில ரெண்டு பேரும் எழுந்திரிச்சா பாரு, பெரியவன் மாட்டுல முன்ன பால் குடிக்கல, ஏன்னா என் மாடு கண்ணு போட்டுச்சுன்னா தம்பி என்ன அவனுக்கிட்ட.
சரி. ஆ
அப்புறம் இவன் மாட்டுல போய் பால் குடிக்கும்போது என் மாடு தான் கண்ணு போட்டுருச்சுக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இவன் என்னதுங்கிறான், இவன் என்னதுங்கிறான், என் மாடு போட்ட கண்ணு குட்டிக்கிறான், இவன் என் மாடு போட்ட கண்ணு குட்டிக்கிறான். ரெண்டு பேரும் ஒருத்தனோட ஒருத்தன் அடிச்சுக்கிறான்.
அடிச்சுக்கிறாங்க.
அப்ப அது யாருக்கு பிரிச்சு கொடுக்கணும்?
கண்ணுக்குட்டிய
ஆமா, எந்த மாடு போட்ட கண்ணுக்குட்டி பிரிச்சு கொடுக்கணும் இல்ல?
இது கேட்டு வருதா?
இங்க சொல்லு, அங்க என்ன கேட்க போற?
அங்க யாரு கேட்க போற? தெரியலையே.
அப்ப ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை பிடிச்சிக்கிட்டு பயங்கரமா சண்டை நடக்குது.
ஆமா,
அந்த ஊர்ல எவ்வளவோ படிச்சவங்க வந்து உட்காந்து இந்த பஞ்சாயத்தை தீர்த்து பாக்குறாங்க, யாராலையும் முடியல.
முடியல.
சாதாரணமா படிக்காத ஒருவர் மாடு மேய்ச்சிக்கிட்டு அந்த வழியே வந்திருக்கிறாரு.
சரி.
கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்துல நின்னு பாத்துருக்கிறாரு, ஏன் இப்படி சண்டை பண்ணிக்கிறாங்கன்னு பாக்கும்போது அப்ப அந்த ஆளு ஓ இந்த கண்ணுக்குட்டியால சண்டையாட்டு இருக்குன்ட்டு, ஐயா உங்க சண்டையை நிறுத்துங்க, ஒரு அஞ்சே நிமிஷத்துல இது யாருடைய கண்ணுக்குட்டின்னு நான் பிரிச்சு கொடுக்குறேங்க அப்படின்னு அந்த படிப்பறிவு இல்லாதவர் சொன்னாரு.
ம் ஆ ஆ ம் ம் ஆ ஆ
அப்புறம் உள்ள இருந்த மாட்டை ரெண்டையும் வெளியில கொண்டு வந்து கட்டியாச்சு.
கட்டியாச்சு.
கண்ணு குட்டியா அந்த படிக்க இல்லாதவர் படிப்பறிவு இல்லாதவர் கையில புடிச்சுக்கிட்டாரு.
சரி.
முதல்ல விட்டாரு.
ஆ
ஓடுனது பெரியவன் மாட்டுல பால் குடிச்சது.
சரி.
அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தாரு.
ஆ
சின்னவன் மாட்டுல ஓடி போய் வாய வச்சது.
ஆ ஆ
இதையும் பார்த்தாரு. இவன் என்ன சொல்லிட்டு பெரியவனை பெரியவனை இது இருக்கிறது கால கண்ணு, இது சின்னவன் போட்ட கண்ணுக்குட்டி, பெரியவனது இல்லைன்னாரு.
ம் ம் ஆ ஆ
எப்படி இப்போ மாடு வச்சிருக்கவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆ
காலை கண்ணு போட்டாக்க தாய் மடியில அந்த கண்ணுக்குட்டி பால் குடிக்கும் போது இந்த தொப்புல அப்படியே நக்குமா.
ஆ குடிக்கும்போது ஆ
கெடேரி கண்ணி போட்டுட்டா இந்த பால் குடிக்கும் போது பின்னாடி இந்த வாழைக்கோட்டையை நக்குமா.
ஆ ஆ ஆ காலக்கண்ணு
அதை பார்த்து அந்த ஆளு இருக்கிறது காலக்கண்ணு, பெரிய மாட்டுல போய் பால் குடிக்கும் போது இங்க வாழைக்கோட்டையை நக்குது, சின்னவ மாட்டுல போய் பால் குடிக்கும் போது தொப்புள் காலை நக்குது.
ஆ ஆ ஆமா.
அப்ப இருக்கிற காலக்கண்ணு தானே, இது சின்னவனுக்கு சேர வேண்டியது பிரிச்சு கொடுத்தாராம். அப்ப யாரு அறிவுள்ளவரு?
படிக்காதவர் தான், படிக்காதவர் தான்
படிக்காதவர் தானே அறிவுள்ளவரு. படித்தவரை விட படிக்காதவருக்கு அறிவு, புத்தி, விவரம், ஞானங்கள் உண்டு.
உண்டு.
புரிகிறதா?
ஆ ஆ ஆமா, பேசலாம்.
அது மாதிரி பேச வேண்டும். எவ்வளவு பேசிக் கொண்டிருக்கலாம், பேசலாமா? காம தேவருக்கு கற்பக வருத்தத்துக்கு தாகி தமிழ்நாடு வந்து பொழுது நான் யாரு, என் பேர் என்ன, என் விளக்கம் என்ன சொல்லி பார்க்கலாம்.
வந்தபோது ஆமா ஆமா தெரியும்.
சொல்லுங்கிற தெரியும் நினைக்கிற.
கடலூர் மாவட்டம், மங்களூர் ஒன்றியம்.
கண்ணா பரிச்ச மண் வந்து விளையாட்டம் அவரே பாரு.
எம்மா, இது இது என்ன ஊரு?
இவளம்பா உரி
இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொன்னீங்க?
என்ன ஆகுது?
குட்டி
சின்ன சின்ன சிங்கப்பூர்னு சொல்லுவாங்க.
சின்ன சிங்கப்பூர்.
ம்,
சிங்கப்பூர்ல எப்படி இருப்பாங்க?
எப்படி நீ அங்கேயாவது போனா அந்த சிங்கப்பூர்ல இருக்கிற நாயெல்லாம் உன்னை கடிச்சு குதறி துரத்தி விட்டுரும்.
என்னாட்டு தான் இருப்பாங்க.
மொவரே பாரு. சொல்லி பாடாருன்னு.
எம்மா, கடலூர் மாவட்டம், திட்டவடி வட்டம், மங்களூர் ஒன்றியம், உங்க சொந்த ஊர் மா புடையூர்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ம் ஆ சரி.
உங்க பெயர் அசோக் குமார் நாடகாசிரியர். அப்படி சொன்னா யாருக்கும் தெரியாது. குமார் நாடகாசிரியர் சொன்னாதான் தெரியும்.
அது பகலிலே அதை நான் கேட்க கிடையாது.
ஆ அப்புறம்
ஆண்காலம் என்று சொல்லக்கூடிய மகள்கள் நீ பெண்காலம் என்று சொல்லக்கூடிய இருபது அழகிலே ஆண்களாகி இருந்தவங்களோ மூணு எப்படி பெண்கள் உடுத்தக்கூடிய ஆடைகளை உடுத்துக் கொண்டு இப்பேற்பட்ட சபைக்கு வந்தன.
ஆமா ஆமா சரிதான்.
இதுக்கு என்ன பேரு கேக்குற?
இதுக்கு பேர் எனக்கு தெரியாது, சொல்லி காமிங்கம்மா.
அது நம்ம என்ன இருக்காருமான ஏ தாயம்மா, நம்ம என்ன இருக்காருமான அடிய வள்ளி வடிவாகி அடிய வள்ளி வடிவமுதே மின்னலொளி மாதிரோ வந்தேன் சமயநாடி மின்னலொளி மாதிரோ வந்தேன். மின்னல் ஒளி மாதிரோ வரேன். விளக்கம் புரிந்ததாடி அம்மா?
கொஞ்சம் புரிஞ்சதும் கொஞ்சம் புரியாம இருக்குமா?
அக்கா, ஏன் சாமி? நாடுகள் ஐம்பத்தி ஆறு.
ஆமா
இந்த ஐம்பத்தி ஆறு தேசமா இருந்தாலும் சரியே, நீங்கள் எல்லாம் வாழ்வது இந்த பூலோகம் அல்லவா?
ஆமா.
நாங்கள் வாழ்வது எங்க தெரியுமா?
எங்க
மேகலோகம்.
மேல?
ஆமா, ஈரேழு பதினான்கு லோகம் என்று சொல்லக்கூடிய மேகலோகத்தில் வாசம் இருக்கக்கூடிய என் தந்தை ஆகிய மேகராஜனுக்கு ஆசைக்கு அருமைக்கா ஒரே ஒரு மகளாக திருவிளங்கக்கூடிய என்னுடைய பெயரோ மின்னல் ஒளி, மின்னல் ஒளி, மின்னல் ஒளி.
ஆமா, வாசம் கொடுத்தரக்கூடிய மேகராஜனுக்கும் விளங்கக்கூடிய உங்கள் பெயரோ மின்னொலி.
என் தந்தையாகிய மேகராஜனுக்கும் என் தாயாருக்கு ரெண்டு பேர் சொல்வார்கள். ஒன்னு கொடும்பாவின்னு சொல்வார்கள், மேகலாவதின்னு சொல்வார்கள்.
என்ன? ஆமாம், மேகலாவதி என்று சொல்வார்.
என் தாயாலாகிய மேகலாவதிக்கும் என் தந்தையாகிய மேகராஜனுக்கும் ஆசைக்கு அருமைக்கும் ஒரு ஆண் பிள்ளையும் ஒரு பெண் பிள்ளையும் பிறந்தோம். எங்க அண்ணார் பேர் என்ன தெரியுமா? கிடிராஜன். என்னுடைய பேரோ மின்னல் ஒளி, மின்னல் ஒளி.
கிடிராஜன். மின்னல் ஒளி, மின்னல் ஒளி.
எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன என்ன வேலைமா?
திறந்துருவா திறமை அகவானது கட்சிக்கவா, இடியானது இடிக்குவா, மின்னலானது மின்னவா.
கட்சிக்கவும் இடிக்கவும் மின்னவும்.
இந்த பூலோகத்திலே மக்கள் கலை இல்லாமல் வாழ்வதற்கு சோ என்று மழையான தூரக்கூடிய வேலை எங்களுக்கு.
ஆமா, இந்த மழை பெய்யறதெல்லாம் உங்களால தான்.
எங்க வேலைதான். இடி இடிப்பது நாங்கள், மின்னல் மின்னுவது நாங்கள், மழையா தூறுவது நாங்க தான்.
நீங்க தான் இந்த ஆட்டக்காரன் போயக்குள்ள மண்ணாரி போறதும் நீங்க தான்.
ஆமா, அப்படி கிடையாதப்பா. மழை இல்லைன்னா மனிதன் வாழ முடியாது.
சரி
இப்படி மேகராஜன் குமார் மின்னல் தெரிவித்தல நான் பிறந்து வளர்ந்து பருவகாலங்கள் அடைந்து நான் யார கல்யாணம் செய்து திருவாடி அம்மா அந்த காராள கூடைய கூடைய அந்த கட்டுட மாறாயிட்ட யார் தூங்குறா?
சரிங்கம்மா. ஆ அடைந்து யாரம்மா?
அந்த வளையாத
போடா.
யார கல்யாணம் செய்துங்கிற விவரம் தான் போகணும்னு சொல்ல போறேன்.
ஆமா.
என்ன பண்ற கல்யாணம்? நாடுகள் என்பது ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு தேசத்திலே வாசம், அதாவது நான் ஐம்பத்தி ஆறாவது தேசமாக விளங்கக்கூடிய அகஸ்திராபுரம் இருக்கிறது.
ஆ
அகஸ்திராபுரத்தை நீதியோடு நேர்மையோடு அரசாட்சி செய்து வரக்கூடிய பாண்டவகராஜன் குந்தமாதேவி மத்ராதேவிக்கு பிறந்த பிள்ளைகள் ஐவராஜாக்கள் தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இருவருக்கு மூத்தவர் இருவருக்கு இளைவரும் பத்து அழகிய பதினோரு ராமதேச படைத்த வளையாத வில்ல வளைத்த காண்டாவளத்தை எரித்த அந்த முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய அர்ஜுனனை கல்யாணம் செய்தேன்.
ஆ ஆ
எப்படி கல்யாணம் செய்தோம் என்றால் பஞ்சமூர்த்திகளை ஐவராஜாக்களுமாகத்தானே பாவியாகிய துரியோதனம் செய்த கொடுமையினால் வனம் கடந்து ஒன்பதாவது ரோமரிஷி வனத்தில் ஐவராஜாக்களோடு தங்கியிருக்கக்கூடிய நேரத்திலே, அதாவது துரியோதன சேனை பலத்த சேனை அல்லவா, அந்த துரியோதன சேனை என்னைக்காக நம்ம ஜெயிக்க வேண்டும் என்றால் சிவபெருமான் இருக்கக்கூடிய பாசுபத கலையை வாங்கி கொண்டு வந்தால் நீங்கள் சமராகிய பதினெட்டு நாள் சண்டை நடந்தால் நீங்கள் அதில் ஜெயம் பெறலாம் என்று ரோமரிஷி சொன்ன வார்த்தையை கேட்டு பத்தாவது பேரண்ட வனத்திலே அறுபது அடி துஷக்கம்பத்தை நட்டு அதிலே தவம் புரிந்தாராம் சிவபெருமானை நோக்கி யாரு?
எப்படி எப்படி? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
கடூர் மாகத்துல தவம் புரியக்கூடிய நேரத்திலே இவருக்கு செய்யக்கூடிய தவமானது அந்த வெள்ளியங்கிரியை பத்தி எரியிற மாதிரியும் திடீர் திடீர் நடுங்கிருக்கிறது.
ஆ ஆ ஆ
உடனே சிவபெருமானுக்கு கோபம் ஏற்பட்டு நம்மள் செய்ய, அதாவது நம்மளை நோக்கி எவனோ ஒரு மாநில தவம் செய்யக்கூடியது இந்த வெள்ளியங்கிரி அவன் செய்யக்கூடிய தவம் பத்தி எரியற மாதிரி இருக்கிறது.
ஆ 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
இவன் தவத்தை கலைக்க வேண்டும் என்று என் தந்தையாகிய மேகராஜனை அழைத்து மேகத்தை கற்க செய்தும் என்னை அழைத்து மின்னலாக மின்னவும் எங்க அண்ணன் அழைத்து இடியானது இடிக்கவும் சோ என்று மழையானது பெய்தது. இந்த மழையானது பொழியக்கூடிய நேரத்திலே அர்ஜுனுக்கு கோபமானது ஏற்பட்டு நம்ம சிவபெருமானை நோக்கி பாசுபதம் வாங்குவதற்கு கடவுள் தவம் செய்யக்கூடிய நேரத்திலே நம்ம தவத்தை கலைக்கிறான மேகராஜன் என்று என் தந்தையாரை பிடித்து வலது கமக்கட்டிலையும் எங்க அண்ணாரை பிடித்து இடது கமக்கட்டிலையும் ஒரே நெறி அப்படி இப்படி நெரிக்க
ஆ ஆ ஆ ஆ நெரித்தார்கள். சரிதான்.
நெரித்த உடனே என் தந்தைக்கு வழிபார தாங்க முடியாமல் படிக்கு அர்ஜுனா என்னை விட்டுவிடு, என் உயிரானது போய்விடும் என்று தெரிவித்தாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
உன்னை விட வேண்டும் என்றால் எனக்கு என்ன தருவ?
ஆ ஆ
என்னிடத்தில் என் மகளாகி மின்னல் ஒளி அருமையான ஒரு பெண் இருக்கிறது, உனக்கு நான் பரிசா தருகிறேன் அப்படி என்று தெரிவித்தாராம்.
ஆமா. ஆ ஆ
எங்க அண்ணாரை பிடித்து நெரித்த நெறியிலே எங்க அண்ணனுக்கு கண்ணில் இருந்து தண்ணி தாரதாரை வடிந்திருக்கிறது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அர்ஜுனா என் உயிர் போய்விடும் போல் இருக்கிறது, என்னை விட்டு விடு தெரிவிக்க உன்னை விட வேண்டும் என்றால் இந்த பூலோகத்திலே மேகமானது கச்சித்து மின்னலானது மின்னி இடியானது இடித்து இந்த பூலோகத்தில மழை பெய்யும் நேரத்திலே இந்த மானிட மக்கள் காட்டிலே எத்தனையோ மக்கள் இருப்பார்கள்.
ஆ ஆமா.
அப்ப இடி இடிக்கக்கூடிய நேரத்திலே பயம் ஏற்படும்.
ஆ
அந்த நேரத்தில் என்னுடைய பேர்நாமத்தை எவர் ஒருவர் அர்ஜுனா உனக்கு அபயம், எவர் ஒருவர் அர்ஜுனா உனக்கு அபயம் என்று என் பேரை உச்சரிக்கிறாரோ அந்த இடத்துல இந்த இடியானது விழாமல் படிக்க அதுல இருந்து பத்து காத்துக்கு அந்தாண்ட போய் விழணும்.
ஆ ஆமா.
அதனாலதான் இங்க காட்டுல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா கூட இடி இடிக்கிற நேரத்துல அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லக்கூடிய அப்படி என்று சத்தியத்தை வாங்கி அந்த அர்ஜுனனுக்கு என்ன கல்யாணம் செய்து கொடுத்தார்.
ஆமா. ஆ ஆ ஆ கல்யாணம் செய்து கொண்டார். சரிதான்.
என்ன கல்யாணம் செய்து கொடுத்து எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா?
ஆ எவ்வளவு நாள்?
மூணு வருஷம் மூணு மாசம் இருபத்தி ஓரு நாள் ஆகிவிட்டது.
ஆ ஆ இருபத்தி ஒரு நாள் ஆகிவிட்டது.
எத்தனை?
இருபத்தி ஒரு நாள்.
மூணு வருஷம் மூணு மாசம் இருபத்தோரு நாள் ஆகி கல்யாணம் செய்து விட்டு அந்த அப்பாவி இருக்கிறானே, ஏ பத்ரி எனக்கு சொல்ல வேணா வல்லையா?
ஆ ஆ
பையா எனக்கு சொல்ல வேணா வல்லையா? அது எனக்கு சொல்லுடா என்ன செய்வேன்? நம்ம ஆலையிட்ட நம்ம ஆலையிட்ட அந்த மன்னர் தூங்கால கண்டதில்லை. ஏண்டா டீ போட்டியா? போது எடுத்துட்டு வாடா. ஏய் எடுத்துட்டு வாடா.
பேர் சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு.
நீ எடுத்துட்டு வாடா.
தூக்கம் வந்து கீழே போட்டார்.